வணக்கம், நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம என்ன பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து இந்த மத்திய அரசு சொல்லியுள்ள மும்மொழி கொள்கை மும்மொழி கொள்கை நியூ எஜுகேஷன் பாலிசி, புதிய கல்விக் கொள்கை. நமது மாண்புமிகு மோடி பார்த்திங்கன்னா மிக சிறப்பாக ஆட்சி பண்ணிட்டு வர்றார். நம்ம இந்தியாவின் பிரதம மந்திரி மாண்புமிகு மோடி அவர்கள் மிகவும் சிறந்த நல்லாட்சி கொடுத்து வருகிறார். இப்போ அதனால தான் பார்த்திங்கன்னா இருபதுக்கும் மேற்பட்ட மாநிலங்களில் பிஜேபி ஆட்சி இருக்குது. பிஜேபி ஆட்சி ஏன் அவங்கெல்லாம் ஆதரிக்கிறாங்கன்னா, மோ மோடி வந்து நேர்மையானவர், தர்மத்தின் வழியில் ஆட்சி செய்பவர், ஒரு சன்னியாசி போல் வாழ்கிறார், அவர் ஒரு அவதார புருஷராக இருக்கிறார். நாங்களாம் அவரை கடவுளாக வழிபடுறோம். ஸோ அந்த அளவுக்கு அவர் மாபெரும் நிலை அடைந்தவர். அதனால் அவர் வந்து உலகம் முழுக்க விஸ்வகுரு அப்படின்னு சொல்லி உலகின் குருவாக ஏற்றுக்கொண்டுட்டாங்க. அதே மாதிரி அமெரிக்க அதிபர் மாண்புமிகு ட்ரம்ப் அவர்கள் அவருக்கு மாபெரும் மரியாதை கொடுக்குறார். அதே மாதிரி அவருடைய இப்போ பார்த்திங்கன்னா மோடியுடைய சிறந்த கொள்கைகளை அவரும் பின்பற்றுகிறார். எப்படி மே மோடி மேக் இன் இந்தியா அப்படின்னு இங்கே பண்ணாரோ, அதே மாதிரி ட்ரம்ப் வந்து let us make America great again அப்படின்னு சொல்லி அங்கே பாடுபடுறார். இப்போ நம்ம வந்து கடந்த பத்து வருஷம், இப்போ மூன்றாவது டேர்ம் வந்து பதினோரு வருஷங்களுக்கு மேலாக we are making India great. So India வந்து கிரேட் ஆகிட்டே இருக்குது, மிகச்சிறந்த வல்லரசு நாடாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஒரு உற்பத்தியில் வந்து மிகப்பெரிய உயர்ந்த நிலை அடைகிறது. ஸோ உள்ளமைப்பு கட்டமைப்புகள்னு சொல்லுவாங்க, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். ஸோ உள்நாட்டின் கட்டமைப்புகள்லாம் மிக சிறப்பாக ஆய்ந்து ஆயிண்டு வருது, இதெல்லாம் ஆயிண்டு வருது. இப்போ அதில் வந்து இந்த புதிய கல்விக் கொள்கை, நியூ எஜுகேஷன் பாலிசி, அதில் என்ன சொல்கிறாங்கன்னா மும்மொழி கொள்கைன்னு ஒன்று சொல்கிறாங்க. இந்த மும்மொழி கொள்கை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, குழந்தைகள் ஏதாவது, அதாவது அவங்க தாய்மொழிக்கு படிக்கட்டும், ஆங்கிலம் படிக்கட்டும், அதுக்கப்புறம் அவங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு மொழி படிக்கட்டும். இப்போ நிறைய பேர் மூணுல மூணு நாலு அஞ்சு லாங்குவேஜ்லாம் சில குழந்தைகள் படிக்கிறது. அதுவும் அரசாங்க பள்ளியில் படிக்கிற, அரசு பள்ளியில் படிக்கிற குழந்தைகள் ரொம்ப அறிவோடு இருக்குது. அந்த ஏழ்மையில் இருந்தாலும் அவங்க சிறந்த அறிவோடையும் ஒரு ஆர்வத்தோடையும் இருக்காங்க. அவங்க எல்லாருமே மூன்று மொழி என்ன அதுக்கு மேலே கற்றுக்கூட ஆசைப்படுறாங்க. இப்போ சிபிஎஸ்சி தனியார் நடத்தும் பள்ளி பள்ளிகள் அதெல்லாம் பார்த்திங்கன்னா லட்சக்கணக்கில் பணம் வாங்கிட்டு மூன்று மொழி நான்கு மொழி அந்த மாதிரிலாம் சொல்லிக் கொடுக்குறாங்க. அது ஏன் அரசு குழந்தைகள் மட்டும் கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னு தெரில. இப்போ நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள், அண்ணாமலை ஐபிஎஸ், அவர் ரிட்டையர் சாரி அவர் வந்து எக்ஸ் ஐபிஎஸ், அவர் வந்து அதுலேருந்து ரிசைன் பண்ணிவிட்டு மிகச்சிறந்த கட்சி தலைவராக இருக்கார், ரொம்ப நேர்மையானவராக இருக்கார். அவர் ஒரு பத்து வருடம் மிக சிறப்பாக ஐபிஎஸ்ஸாக இருந்திருக்கார். இப்போ அவர் சொல்கிற எல்லாமே ஒரு அறிவார்ந்த பேச்சாயிடுச்சு. நாங்களாம் அண்ணாமலைக்கு மிகப்பெரிய ரசிகனாக மாறிட்டோம். ஏன்னா தினைக்குமே அண்ணாமலையோட பேச்சு கேட்குறோம், அவ்வளோ அற்புதமாக பேசுகிறார். எந்த விஷயத்தை பற்றி பேசினாலும் அறிவியல், சயின்ஸு, டெக்னாலஜி ரொம்ப ஆணித்தரமாக பேசுகிறார். நல்ல நாலேஜ் இருக்குது. இப்போ இன்டர்நேஷ்னல் பொலிட்டிக்கல் மேனேஜ்மெண்ட் சொல்லிட்டு போய் வெளிநாடுல போய் ஐரோப்பிய நாட்டில் போய் அவர் ஒரு மேற்படிப்பும் படிச்சுட்டு வந்திருக்கார் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி. அந்த மாதிரி ஒரு உயர்ந்த மனிதர். அவரும் வந்து இந்த மாதிரி நம்ம ஒரு லஞ்சம் இல்லாத நேர்மையான நீதியுள்ள நியாயமான பிஜேபி ஆட்சி தமிழ்நாட்டில் வரணும்னு பாடுபட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா டெல்லியில் பல இருபத்தி ஏழு வருடங்களாக பாஜ பிஜேபி ஆட்சி இல்லை. அங்கே பார்த்தீங்கன்னா லஞ்சம் ஊழல் தலைவிரித்தாடியது. அதாவது திறமையின்மை, பொறுப்பின்மை, நேர்மையின்மை எல்லாமே டெல்லியில் தலைவிரித்து ஆடியது. அந்த மாதிரி லஞ்சம் செய்த லஞ்சம் ஊழல் கட்சிக்கு வந்து மக்கள் இன்மை புகுத்தி விட்டார்கள். அவங்க வந்து ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு எதிராக ஓட்டு போட்டு, ஏன்னா அந்த ஆம் ஆத்மி பார்ட்டி அரவிந்த் கெஜ்ரிவால் பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி அல்ல லஞ்சத்தை ஒழிப்போனார். அண்ணா ஹசாரே ஒரு காந்தியவாதி வந்தார், அவர் இவருக்கு ஆதரவாக வந்தார். கொஞ்ச நாள் பார்த்தா ஒரு மாதத்துல ரெண்டு மாதத்தில் அவரே ஒரு வெளியில் தள்ளி விட்டுட்டார். அப்பயே இவர்கிட்ட ஒரு நீதி இல்லை, நேர்மை இல்லைன்னு தெரிஞ்சு. ஈவன் கிரண்பேடி அம்மா கூட முதல்ல போய் அங்கே சேர்ந்தாங்க. அதுக்கப்புறம் அவருடைய நேர்மையற்ற போக்கை பார்த்து அவங்க அப்பயே வெளியில் வந்துட்டாங்க. ஆனால் மக்களுக்கு புரியறதுக்கு பத்து வருஷம் ஆயிருக்கு. அதாவது எப்பயுமே அரசு அன்று கொள்வான், மக்கள் நின்று கொள்வார்கள். இதுதான் உண்மை. மக்களும் கடவுளும் ஒன்று. மக்களின் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. அதனால் கடவுளாகிய மக்கள், இந்நாட்டு மன்னர்களாகிய மக்கள் நின்று கொண்டார்கள். அவங்க வந்து இப்போது அந்த அரவிந்த் கெஜ்ரிவால் நடத்துகிற ஆம் ஆத்மி பார்ட்டியோட பொய்மைத்தன்மை, வெளியில் ஒன்று பேசுறது, உள்ள ஒன்று செய்யுது, உள்ளொன்று வைத்து புறமொன்று செய்யுது, அந்த மாதிரி பண்ணுறது. அவர் வெளியில் பார்த்தா ரொம்ப சாதாரண மனிதன் காட்டிப்பார். ஆனால் உள்ளே பார்த்தா ஒரு கோடிக்கணக்கில் செலவு பண்ணி ஆடம்பர மாளிகை, தங்கத்திலே பா பாத்ரூம்லாம் கட்டின்னு இருக்கார். இந்த மாதிரிலாம் பார்த்துட்டு மக்கள் கோபம் வந்துடுது. ஸோ அதனால் மக்களுடைய தீர்ப்பே மக அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் மக்கள் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பிஜேபி மாபெரும் வெற்றி பெறும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த மும்மொழி கொள்கை வந்து எல்லா அரசு குழந்தைங்களும் கேட்குறது. அதனால் நம்ம தமிழ் அரசுக்கு என்ன வேண்டுகோள் விடுக்கிறோன்னா, தயவு செஞ்சு மும்மொழி கொள்கையை ஏற்றுண்டு வீண் பிடிவாதம் பிடிக்காமல், ஸோ வீணாக வந்து விதண்டாவாதம் செய்யாமல், ஸோ அதே மாதிரி வந்து தேவையில்லாத இப்போ இந்தி மொழியை திணிக்கிறார்கள் என்று சில அரசியல்வாதிகள் சொல்கிறாங்க. இது வந்து நமது மாண்புமிகு மோடி ஐயா அவர்கள் இந்தி மொழி திணிக்கவே இல்லை. அவர் என்ன சொல்கிறார், எந்த மொழி வேணால் கற்றுக்கோங்கிறார். அவர் தமிழ் மொழி மூலம் ரொம்ப ஆர்வமாக இருக்கார். மோடி ஐயா அவர்கள் எங்கே போனாலும் தமிழை வளர்க்கிறார். அவர் வந்து காஷி தமிழ் சங்கத்துலேயும் தமிழை பற்றி பேசுகிறார், ஐநா சபை போனாலும் தமிழை பற்றி பேசுகிறார், நம்முடைய திருக்குறள் மேற்கோள் காட்டுகிறார். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற கணியன் பூங்குன்றனாட இது வரிகள்லாம் அங்கே இப்போது மேற்கோள் காட்டுகிறார். தமிழ் மொழி ஒரு பழமையான மொழிங்கிறத அவர் புரிஞ்சுட்டு இருக்கார். தமிழ் மொழி மேலே ஒரு பக்தி செலுத்துகிறார், ஒரு அன்பு செலுத்துகிறார், தமிழர்கள் மேலே அன்பு செலுத்துகிறார். மோடி ஒரு மிகவும் நேர்மையான மனிதன். ஏன்னா இங்கே சில அரசியல்வாதிகளும் சில பத்திரிகையாளர்களும் மோடி அவர்களை பற்றி தவறாக சித்திக்கிறாங்க சித்தரிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி சித்தரிக்கின்றா கூட மக்கள் இப்போ புரிஞ்சுட்டாங்க. ஏன்னா எவ்வளோ நாள் தான் பொய் சொல்ல முடியும். ஸோ அந்த பொய் உண்மையை, பொய் வந்து பொய் தான், அது உண்மை இல்லை அப்படின்னு மக்கள் புரிஞ்சுட்டாங்க. புரிஞ்சுட்டு இப்போ அதனால என்ன பண்ணுறாங்க, மக்கள் வந்து பிஜேபிக்கு மாதம் மாபெரும் ஆதரவு அளிக்கிறாங்க. இப்போ கிராமத்தில் இருக்கிறவங்களாம் கூட பிஜேபி பற்றி புரிஞ்சுட்டாங்க. இந்த தாமரை சின்னம் உள்ள பிஜேபி பாரதிய ஜனதா பார்ட்டி மிக சிறந்த கட்சியாக வளர்ந்துன்னு வருதுன்னு புரிஞ்சுட்டாங்க. அதனால் இவங்க எல்லாமே அந்த ஆதரவை நோக்கி வராங்க. ஸோ அடுத்த எலெக்ஷனில் பிஜேபி மாபெரும் வெற்றி பெறும். அதனால் இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற மற்ற கட்சியெல்லாம் கூட நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, தயவு செஞ்சு பிஜேபியோட கூட்டணியில் வாங்க. இன்னும் சில தேச துரோக கட்சிகள், இன்னும் சில தீவிரவாத ஆதரவுள்ள கட்சிகள்லாம் நம்ம வந்து பாஜக தமிழ்நாட்டில் வந்துருவோம் வந்துருவோம்னு பயந்தாங்க. ஏன் அந்த மாதிரி சில ரவுடிகள், முரடர்கள், திருடர்கள், கலகக்காரர்கள், இவங்கெல்லாம் திருடர்கள், முரடர்கள், கலகக்காரர்லாம் ஏன் அப்படி பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோன்னா, அவங்களுக்கு வந்து அவங்களால தொடர்ந்து திருட முடியாது, லஞ்சம் செய்ய முடியாத பயத்தில் மோடியை எதிர்க்கிறாங்க. ஆனால் நம்ம எப்பயுமே ஒரு அன்பு வழி, அமைதி வழி, அற வழி, அகிம்சை வழி, இந்திய வழி, இந்தியாவின் வளர்ச்சி வழியில் மோடி அவர்களை ஆதரிக்கிறோம். இந்த பாரத தேசம் நல்லா இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். அது ஏன்னா பிஜேபி மட்டும்தான் மத சார்பற்ற கட்சி. மற்ற கட்சிகள்லாம் மத சார்புன்னு பொய் சொல்லிட்டு ம மத வெ வெறியை வந்து கடைபிடிக்கிறாங்க. தீவிரவாதத்துக்கு ஆதரவு கொடுக்க சில கட்சிகள்லாம் இருக்குது. ஆனால் பிஜேபி என்றைக்குமே நேர்மையான கட்சி. அது ஒவ்வொரு இந்தியனுக்கும் பாதுகாப்பு கொடுக்கும், ஒவ்வொரு பாரத தேசத்தை சேர்ந்த ஒவ்வொரு குடிமகனுக்கும் பாதுகாப்பு கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு சிறந்த கட்சியாக இருக்கிறதுனால தான் பிஜேபி மதசார்பற்ற ஒரு இனிய கட்சி, வளர்ச்சியை வா வாழ்த்தும் கட்சி, வளர்ச்சியை விரும்பும் கட்சி. இப்போ வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ்லாம் விட்டுருக்காரு மோடிஜி. அந்த மாதிரி நிறைய நிறைய வளர்ச்சி பணிகள் தொடர்ந்து நடந்துன்னு வருது. காஷ்மீரில் ஒரு ஒரு உயரமான ஒரு பிரிட்ஜு அந்த செனாப் அப்படிங்கிற இடத்துல கட்டி காஷ்மீருக்கு ட்ரெயின் போகிறதுக்கு வசதி பண்ணியிருக்காரு. ஆனால் சில தேச துரோகிகள், தீவிரவாதிகள் ட்ரெயின் மேலே கூட கல் எடுத்து அடிக்கிறாங்க. அதனால் ட்ரெயின்லாம் போகும்போது நீங்கள் ஜாக்கிரதையாக போங்க, ஏன்னா யாராவது கல் எடுத்து அடிச்சிட போகிறாங்க. அது வந்து ரொம்ப தவறான செய்தி. எவ்வளோ ஒரு கொடூர சிந்தனை பாருங்கள். நம்ம உள்ளே இருக்கிற மக்கள் மேலே பட்டால் எப்படி அவங்களுக்கு வலிக்கும், அவங்களுக்கு ரத்தம் வரும் அப்படிங்கிற ஒரு கவலை கூட இல்லாமல் தேச துரோகத்தில் இருப்பாங்க, தீவிரவாதத்தில் இருக்கிறவங்க. அவங்களாம் வந்து ட்ரெயின் மேலே கல் எடுத்து அடிக்கிறாங்க. ரொம்ப தப்பு இல்லையா? ஒரு மனித உணர்ச்சி, மனிதாபிமானமே இல்லாத செயல் இல்லையா அது? ஒரு மனித உணர்வு இருந்தால் அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. அந்த மாதிரி நம்ம வந்து தொடர்ந்து நல்ல விஷயங்கள் நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு வரோம். நம்ம எப்பயுமே நம்ம சொல்கிறது தான், ஒரு அன்பு வழி, அமைதி வழி, அற வழி, அகிம்சை வழி, இனி இந்திய வளர்ச்சி வழியில் நம்ம நிறைய நல்லதை சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த மாதிரி நம்ம நல்ல சிந்தனைகள் தொடர்ந்து பரப்புவோம். அந்த நல்ல சிந்தனைகள் எல்லாருக்கும் சென்று சேரட்டும். அதாவது நமக்கு வந்து நம்ம இதில் ரிக்வேதத்தில் சொல்லியிருப்பாங்க, let noble thought come to us from every side அப்படின்னு. எல்லா பக்கமும் நல்ல சிந்தனை நம்மளை வந்து அடையட்டும். நம்ம தொடர்ந்து வளர்ச்சி அடைவோம். அதாவது எப்பயுமே தொடர்ந்த முயற்சி, தொடர்ந்த உழைப்பு, தொடர்ந்த வெற்றி அப்படின்னு நான் சொல்லுவேன். அது வந்து நம்ம தொடர்ந்துன்னு இருக்குது. அதே மாதிரி நம்ம வாழ்க்கைங்கிறது ஒரு மிக இனிய பயணம். இந்த பயணங்கள் முடிவதில்லை, பயணங்கள் தொடர்கின்றன. இந்த வெற்றி பயணத்தில் நாம் தொடருவோம். நன்றி, வணக்கம்.